உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு உங்களுக்குடைய உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேற வேண்டும். உங்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் உங்களுடைய உடல்நிலை சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய பிரார்த்தனை. எப்பொழுதும் போல உங்கள் நேரத்துக்கு நன்றி. தமிழக அரசியல், தேசிய அரசியல், எலெக்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு மாறுபட்ட கண்ணோட்டத்தோடு அறிந்து கொள்ள கட்டாயமாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நேரம் வீண் போகாமல் பார்த்துக்கொள்வேன். ஒரு மிக மிக சுவையான முக்கியமான ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ், சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ், நம்ம சேனலில் உள்ள வீடியோஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு அறிமுகமான பெயர் என்றே சொல்ல வேண்டும். பல முக்கியமான வழக்குகளை விசாரித்து கொண்டிருக்கிற ஒரு நீதிபதி. குறிப்பாக அமைச்சர் பொன்முடி வந்து ஒரு சொத்து குவிப்பு வழக்கிலே வந்து கீழமை நீதிமன்றம், விழுப்புரம் நீதிமன்றத்தினாலும் பின்னர் வேலூர் நீதிமன்றத்தாலும் விடுவிக்கப்பட்ட பிறகு அந்த விடுவிப்பு சட்டவிரோத சட்டவிரோதமானது, செல்லாது, அந்த வழக்கை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என்று தானாக முன்வந்து, ஆங்கிலத்திலே சுவோமோட்டோ என்று சொல்வார்கள், தானாக முன்வந்து அந்த வழக்கை எடுத்து விசாரிக்க துவங்கியிருக்கும் ஒரு நேர்மையான நீதிபதி. இந்த இந்த கீழமை நீதிமன்றத்தில் பொன்முடியை குறித்த வழக்கை வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் எப்படி பார்க்கிறார் என்பதை பற்றிய ஒரு காணொலியை நம்ம ஏற்கனவே பார்த்து போட்டிருக்கோம். அதை பற்றிய லிங்க் மேலே கொடுத்துருக்கோம். கட்டாயம் அந்த வீடியோ பாருங்கள், மிக பயனுள்ளதாக இருக்கும். கடந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களிலே வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்திலே வந்து எம்எல்ஏ எம்பிக்களுக்கான குற்றங்களை விசாரிக்கும் அந்த நீதிமன்றத்துடைய நீதிபதியாக செயல்பட்டு வந்தார். அப்பொழுது அவர் வந்து பல முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இன்னாள் அமைச்சர்கள் மீது சுவமூட்டோவாக கீழமை நீதிமன்றங்களிலே வந்து அவசர அவசரமாக முடித்து வைக்கப்பட்ட சொத்து குவிப்பு வழக்குகள்லாம் வந்து இவர் தானாக முன் வந்து இந்த வழக்குகள் முடித்து வைத்த வடி வைக்கப்பட்ட விதம் சரியில்லை, அந்த வழக்கிலிருந்து இந்த மந்திரிகள் முன்னாள் அமைச்சர்கள்லாம் விடுதலையானது வந்து சரியாக இல்லை என்று தானாக முன் வந்து சுமோ சுவமூட்டோவாக பல வழக்குகளை எடுத்து விசாரிக்க விசாரிக்கப் போவதாக அறிவித்திருந்தார். குறிப்பாக இன்னாள் அமைச்சர்களான திரு பொன்முடி அவர் வந்து வேறொரு வழக்கிலிருந்து பதவி இழந்திருக்கிறார். I Periyasamy, Thangam Thennarasu, K K S R Ramachandran, இந்த நாலு பேர் வந்து மீது வழக்குகள் ஏற்கனவே முடித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வழக்குகளை எல்லாம் வந்து மீண்டும் துவக்கப் போவதாக நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அறிவித்திருந்தார். அதே போல முன்னாள் அமைச்சர்களாக அதிமுக அமைச்சர்களான வளர்மதி மற்றும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மீதும் கூட சொத்து குவிப்பு வழக்குகள் வந்து தவறான முறையில் முடிக்க முடித்து வைக்க வைக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்ற கருத்து சொல்லிய நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அந்த வழக்குகளையும் தான் மீண்டும் ஒரு முறை துவக்கி நடத்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்.
இதெல்லாம் நடந்தது வந்து கடந்த ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களிலே. அப்பொழுதே வந்து அரசியல் வட்டாரங்களிலும் பத்திரிகை துறையிலுமே வந்து இந்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷுடைய அதிரடி அதிரடி முடிவு வந்து பல புருவங்களை உயர்த்தியது. அது மட்டுமல்ல, இந்த பாதிக்கப்பட்ட அல்லது பாதிக்கப்படவிருக்கும் அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்களுமே கூட பலரும் அதிர்ந்து போயிருந்தார்கள். அதில் தான் குறிப்பாக வந்து பொன்முடி வந்து அதே காலத்தில் வந்து வேறொரு வழக்கில் வந்து இப்பொழுது சிறை சென்றிருக்கிறாருங்கிறது ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கது. நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷை பொறுத்தவரை ஒரு மிக மிக நேர்மையான நீதிபதி என்று பெயரெடுத்தவர். எந்த விதமான ஒரு அரசியல் அழுத்தத்திற்கும் இடம் கொடுக்காதவர் என்றும், அதனால்தான் அவர் வந்து இந்த கீழமை நீதிமன்றத்திலே வழக்குகள் தவறாக முடித்து வைத்ததற்கு மிக மிக ஆட்சேபம் தெரிவித்து அந்த வழக்குகளை தான் ஏன் மீண்டும் எதிரெடுத்து நடத்தக்கூடாது என்று கேள்வி கேட்டு அந்த வழக்குகளெல்லாம் ரீஓப்பன் மீண்டும் திறந்து வைக்குமாறு கேட்டுக்கொண்டிருந்தார். இதெல்லாம் நடந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டத்திலே ஒரு சூழலிலே வந்து கடந்த அக்டோபர் மூன்று மூன்றாம் தேதி, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மூன்றாம் தேதி வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வந்து இந்த இந்த பெஞ்சிலிருந்து, அதாவது எம்எல்ஏ எம்பி எம்பிக்களுக்கான குற்றங்களை விசாரிக்கும் பெஞ்சிலிருந்து மாற்றப்பட்டு மதுரை உயர் நீதிமன்றத்தின் கிளையிலே சென்று அவர் சென்னை நீதிபதியாக பணியாற்றி வருமாறு உத்தரவிடப்பட்டது. அந்த உத்தரவை ஏற்றுக்கொண்டு அவர் வந்து மதுரை நீதிமன்றத்திலே, அதாவது சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையிலே சென்று நீதிபதியாக பணியாற்றி வந்தார். அது வந்து சமீப காலம் வரை நடந்து வந்தது. இதனால் வந்து இந்த முன்னாள் அமைச்சர்களும் இன்னாள் அமைச்சர்களும், குறிப்பாக இப்பொழுது மந்திரியாக இருக்கும் I Periyasamy, K K S R Ramachandran, Thangam Thennarasu மற்றும் மந்திரி பதவியை இழந்துள்ள பொன்முடி எல்லாம் வந்து பெரிதும் ஒரு மாதிரி ஒரு மகிழ்ச்சியாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள் என்ற என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து இந்த பழைய வழக்குகளில் சிக்கல் இல்லை, நல்ல வேளையாக இந்த நீதிபதி மாறி சென்று விட்டார் என்று ஒரு மாதிரி ஒரு பெருமூச்சு விட்டு நிம்மதியாக இருந்தார்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலிலே வந்து ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கும் ஒரு முறை அந்த ஜட்ஜஸ் உடைய சிட்டிங் கேலண்டர்னு சொல்லுவாங்க, எந்த வழக்குகளை எந்த நீதிபதிகள் விசாரிக்க வேண்டும் என்று சென்னை உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி நியமித்த ஒரு நீதி அரசர் வந்து அந்த கேலண்டரை, அந்த யார் யார் என்னென்ன வழக்குகளை மூன்று மூன்று மாதங்களுக்கு விசாரிப்பார், எந்த பெஞ்சில் உட்காருவாங்கன்னு தீர்மானிப்பாங்க. அந்த கேலண்டர், அந்த ரோஸ்டர், அதாவது யார் எதை விசாரிப்பது, இந்த ரோஸ்டர் வந்து ஒன்று இரண்டு நாட்களுக்கு முன்பு வெளியாகி இருந்தது. அதன்படி இந்த மதுரை கிளை, சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இருந்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கே மாற்றப்படுவது மட்டுமல்லாமல் இந்த எம்எல்ஏ எம்பிக்களுக்கான குற்றங்களை வழ விசாரிக்கக்கூடிய அதே நீதிமன்றத்திற்கு மீண்டும் மாற்றப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் அந்த பதவியை இன்று ஏற்றுக்கொள்ள இருக்கிறார். அந்த புதிய பதவியை வந்து இவர் இன்று ஏற்றுக்கொண்டு அடுத்த மூன்று மாதங்களுக்கு அந்த எம்எல்ஏ எம்பிக்களை எம்பி எம்எல்ஏ எம்பி குற்றங்களை விசாரிக்கும் நீதிபதியாக அவர் இருப்பார் என்பது இந்த அரசியல் வட்டாரங்களிலே மீண்டும் பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த தகவல் ஓரிரு நாட்களுக்கு முன்புதான் வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக இப்போது ஆளும் கட்சியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைச்சர்களாக இருக்கும் மூத்த அமைச்சர்களான Thangam Thennarasu, I Periyasamy, K K S R Ramachandran மற்றும் பொன்முடியை கூட வந்து பெரிதும் அதிர்ந்து போயிருக்கிறார்கள் என்று தான் பல தகவல்கள் வெளி வெளிவந்திருக்கின்றன. ஏற்கனவே நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு செல்வதற்கு முன்னால் திறக்கப்பட்ட இந்த வழக்குகள் சுவமோட்டோவாக அவர் திறக்கப்பட்ட இந்த சொத் மூடிய மூடிய அல்லது வழ முடித்து வைக்கப்பட்ட சொத்து குவிப்பு வழக்குகள் வந்து இன்னும் திறந்த நிலையில தான் இருக்கின்றன. ஏன்னா அதற்கப்புறம் வந்து வந்த நீதிபதிகள் யாரும் வந்து அந்த வழக்குகளை பற்றி ஒன்று அந்த வழக்கு நடக்கக்கூடாதுன்னு சொல்ல, இல்லை அந்த வழக்கு நடக்கலாம்னு சொல்ல. அப்போ வந்து நீதியரசர் ஜெயச்சந்திரன் திறந்து வைத்த அந்த வழக்குகள் அப்படியே திறந்த நிலையிலே இருப்பதால் இன்று பதவியேற்றுக்கொண்ட உடனேயே வந்து அந்த வழக்குகளுடைய நடவடிக்கைகளை தான் நீதிபதி ஜெயச்சந்திரன் துவக்கி வைப்பார் என்று பலரும் சொல்லுகிறார்கள். குறிப்பாக வந்து அந்த டே டு டே ஹியரிங்னு சொல்லுவாங்க. பழைய வழக்குகளை எடுத்து அந்த வழக்குகளை வந்து தினசரி அடிப்படையிலே வந்து சம்மன்கள் வழங்கி விசாரணை நடத்தி மீண்டும் குற்றவாளிகள் என்று இந்த மந்திரிகள் நிரூபிக்கப்பட்டால் அந்த மருதி மந்திரிகளுக்கான தண்டனையை வழங்குவதிலே வந்து நீதியரசர் ஜெயச்சந்திரன் உறுதியாக இருக்கிறார் என்பதும் அதை வந்து மிக மிக வேகமாக அவர் செய்வார் என்பதும் பலரும் எதிர்பார்க்கிறார்கள். அப்படி பார்த்தால் ஒருவேளை இந்த கீழமை நீதிமன்ற தீர்ப்புகள் எல்லாம் தவறு என்றானால் இப்பொழுது மந்திரிகளாக இருக்கும் K K S R Ramachandran, I Periyasamy மற்றும் தங்கம் தென்னரசு அவருடைய பதவிக்கு ஆபத்து வரக்கூடும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை என்று பலரும் சொல்கிறார்கள். ஏற்கனவே வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய மிக மிக முக்கியமான அமைச்சர்களான செந்தில் பாலாஜி வேறொரு அமலாக்கத்துறை வழக்கில் வந்து சிறையில் இருக்கிறார். அவருக்கு பலமுறை முயன்றும் கூட அது ஜாமீன் கிடைக்கவில்லை. அதன் பிறகு இப்பொழுது பொன்முடி வந்து தண்டிக்கப்பட்டிருக்கிறார். மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை, பத்து லட்சம் ரூபாய் பிணை என்பது பொன்முடிக்கும் பொன்முடியோட மனைவி விசாலாட்சி பொன்முடிக்கும் தண்டனையாக வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு வந்து அவங்க உச்சநீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீலுக்கு போகலாம் என்று ஒரு மூன்று மாதங்களுக்கு அந்த தீர்ப்பை மட்டுமே நிறுத்தி வைக்கிறார் அந்த ஏற்கனவே தண்டனை கொடுத்திருக்கும் நீதிபதி. குறிப்பாக பார்க்கணும், தீர்ப்பு தான் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. கன்விக்ஷன், அதாவது அவர்கள் குற்றமா குற்றவாளிகள் என்ற தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்படவில்லை. ஆக இந்த இரண்டு விஷயங்களை வந்து ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழக அரசிற்கும் குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலினுடைய அரசுக்கு பெரிய தலைவலியாக இருந்து வருகின்றன. எந்த ஒரு சமீபகால வரலாற்றிலே வந்து ஒரு ஆளும் கட்சி ஆட்சியில் இருக்கும் பொழுது அந்த கட்சியினுடைய அமைச்சர்களை தண்டிக்கப்படுவது என்பது அதிகமாக நடப்பது கிடையாது. அந்த அடிப்படையிலே தான் செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி தண்டிக்கப்பட்டார்கள். செந்தில் பாலாஜி இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்கிறார். பொன்முடியை பொறுத்தவரை வந்து அவர் தண்டிக்கப்பட்ட அடுத்த நிமிடமே வந்து அவருடைய பதவி பறிப்போய்விட்டது. அவர் ஒரு எம்எல்ஏவும் இல்லை, மந்திரியும் இல்லை இப்பொழுது இது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு சூழ்நிலையிலே நீதிபதி ஜெயச்சந்திரன் மீண்டும் அந்த எம்எல்ஏ எம்பி குற்றங்களை விசாரிக்கும் நீதிபதியாக இன்று பதவியேற்ற பிறகு மிக மிக வேதமாக வேகமாகவும் நேர்மையான முறையிலும் அந்த கீழமை நீதிமன்றத்திலே முடித்து வைக்கப்பட்ட வழக்குகளை எடுத்து நடத்தி இவ இந்த அமைச்சர்கள் எல்லாம் மீண்டும் விசாரணைக்கு அழைத்து குறுக்கு விசாரணை எல்லாம் நடந்து அதிவிரைவிலேயே தீர்ப்பு வழங்குவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி வந்து இந்த வழக்குகளிலே வந்து இந்த அமைச்சர்கள் குற்றவாளிகள் என்று நிரூபிக்கப்படும் நிலையிலே இவர்கள் அமைச்சரவையிலிருந்து விலக்கப்பட வேண்டும், அமைச்சரவை பதவியை இழப்பார்கள், எம்எல்ஏ பதவியை இழப்பார்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கது. அந்த விதத்திலே பார்த்தால் ஆளுங்கட்சிக்கு இது ஒரு புதிய தலைவலியாக, எதிர்பாராத ஒரு தலைவலியாக வந்திருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமில்லை. குறிப்பாக நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் மதுரை உயர் நீதிமன்றத்திற்கு சென்ற பொழுது அவர் மீண்டும் சென்னை உயர் நீதிமன்றத்திற்கு இதே பதவி, அதாவது எம்எல்ஏ எம்பிக்கள் குற்றங்களை விசாரிக்கும் நீதிபதியாக மீண்டும் வருவார் என்பது கொஞ்சம் கூட திமுகவும் பலரும் எதிர்பார்த்திருக்கவில்லை அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம். ஆனால் அவருடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் பொய்யாக்கி இப்பொழுது வெடி வெளிப்படுக்கும் அந்த கால அட்டவணை ரோஸ்டரிலே வந்து நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு மீண்டும் இந்த எம்எல்ஏ எம்பி குற்றங்களை விசாரிக்கும் பதவி கொடுத்திருப்பது வந்து ஒரு விதத்தில் அரசியல் வட்டாரங்களில் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழக பாஜக தலைவராக இருக்கும் Annamalai அவர்கள் வந்து இதை பலமுறை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அவர் வந்து பேசுகின்ற ஒவ்வொரு பிரஸ் கான்ஃபரன்ஸில் வந்து பொன்முடி மற்றும் செந்தில் பாலாஜியோடு முடிய போவதில்லை, இன்னும் பல அமைச்சர்கள் இங்கே சிறை செல்லுவார்கள், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தொனியில் பேசி வருகிறார். அதிமுக தலைவரான Edappadi Palaniswami கூட அதே கருத்தை சொல்லியிருக்கிறார். இந்த சூழ்நிலையிலே வந்து இந்த வழக்குகள் இன்றிலிருந்து விசாரிக்கப்பட தொடங்கும் பொழுது உறுதியாக ஒரு சில மந்திரிகள் மீண்டும் அதிலே பதவி இழந்து சிறை சொல்லக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். நீதிபதி ஜெயச்சந்திரன் எப்படி இந்த வழக்குகளை நடத்தி ஆளுங்கட்சிக்கு தலைவலியாக இருக்கப் போகிறார் என்பது வரும் நாட்களிலே வரும் மாதங்களிலே தெரியும். இன்னும் ஒரு சில அமைச்சர்கள் அமைச்சர் பதவி இருந்தால் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு அரசியல் சிக்கல்கள் எவ்வாறு வலுக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும். உங்கள் நேரத்துக்கு நன்றி. மீண்டும் ஒரு நாளை சந்திக்கிறேன்.